Bayan starting.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாராந்த மார்க்க விளக்க வகுப்பில் கடந்த வாரங்களில் நாங்கள் சூரத்துல் என்ன சூரா பார்த்தோம்?
பையினா
சூரத்துல் பையினா பார்த்தோம், சூரத்துல் அலக் பார்த்துக்கிறோம்.
அலக்கு.
அதே தொடரில் அடுத்ததாக சூரத்து தீன் இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். சூரத்து தீன் வந்து 95வது அத்தியாயமாக அல் குர்ஆனில் பதியப்பட்டிருக்குது. 8 வசனங்களை கொண்ட இந்த சூரா மக்கால் அருளப்பட்ட ஒரு சூரா. அப்போ இந்த சூரா உள்ள வசனங்களையும் அதுக்குரிய விளக்கத்தையும் சுருக்கமாக பார்க்கறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். அதில் முதலாவதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் பல விடயங்களில் பல அம்சங்களை கொண்டு இறைவன் சத்தியம் செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். இறைவன் அவனுடைய படைப்புகளில் அற்புதம் உள்ளவைகளாக இருக்கக்கூடிய இறைவைகளை கொண்டு இறைவன் சத்தியம் செய்வான். மனிதர்களாகிய எங்களுக்கு வேறு எந்த ஒரு பொருளின் மீதோ வேறு எதன் மீதோ சத்தியம் பண்ணுறது கூடாது. மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபகது அஷ்ரக, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாதவற்றை கொண்டு யாராவது சத்தியம் செய்தால் அவன் இணை வைத்து விட்டான் அப்படின்றாங்க. அப்போ சத்தியம்ன்றது அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி இந்த வார்த்தைகளை கொண்டு, இல்லாட்டி ரப்பில் காபா, காபாவுடைய இறைச்சகன் மீது சத்தியமாக அப்படின்றெல்லாம் வாசகங்கள் வரும். தமிழில் கூட நாங்கள் அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹ்வுடைய அந்த கபாவின் ஆலய கபாவினுடைய இறைச்சகன் மீது சத்தியமாக என்று நாங்கள் தமிழில் சத்தியம் பண்ணலாம். அது இல்லாமல் இறைவனுடைய படைப்புகள் இந்த வானத்தின் மீது சத்தியமா, பூமியின் மீது சத்தியமா, இரவின் மீது சத்தியமான்னு நாங்கள் சத்தியம் பண்ண இயலாது. எங்களுக்கு சத்தியம் பண்ணுறது கூடாது. அம்மா தாய் மீது சத்தியமா, பிள்ளை மீது சத்தியமா, மனைவி மீது சத்தியமா அப்படின்ட்டு எங்களுக்கு யார் மீதோ எந்த படைப்பினம் மீதோ எந்த பொருள் மீதோ சத்தியம் பண்ணுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அது வந்து கூடாது, அது இணை வைப்பாக மாறிடும். அப்போ சத்தியம்ன்றதுக்கு தகுதியானவன் சத்தியம் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் இறைவன் மட்டும்தான். இறைவனுக்காக மட்டும்தான் நாங்கள் உண்டை சத்தியப்படுத்தி உறுதிப்படுத்தி சொல்லலாம். வேறு யார் மீதும் சத்தியம் பண்ணுறதுல மார்க்கத்துக்கு அனுமதி கிடையாது. இஸ்லாத்தில் அது கூடாது, தடுக்கப்பட்ட ஒரு அம்சம். ஆனால் குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சத்தியம் பண்ணுவான். காலத்தின் மீது சத்தியமாக, வல் அஸ்ர், வத்துஹா பகல் பொழுதின் மீது சத்தியமாக, வல்லைலி இரவின் மீது சத்தியமாக, வஷம்சி சூரியன் மீது சத்தியமாக, வஸ்ஸமா வானத்தின் மீது சத்தியமாக, வல் கமரி என்னது சந்திரன் மீது சத்தியமாக அப்படின்னு இறைவன் அவன் படைத்த படைப்பினங்கள் மீது சத்தியம் பண்ணுவான். அது அவனுடைய புறத்தில் உள்ளது, அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. அல்லாஹ் சத்தியம் பண்ணுறான்டா அதை யாரும் கேள்வி கேட்கலாது, அது அவனுடைய தகுதியில் உள்ளது. அப்போ அல்லாஹ் தாலாவே அவன் படைத்த படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்கிறான்டால் அப்போ அந்த அவன் சத்தியம் செய்யக்கூடிய அந்த படைப்பு, அந்த படைப்பினம் அற்புதமானதாக இருக்கும், அதில் படிப்பினைகள் இருக்கும்ன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா அல்லாவே சத்தியம் பண்ணுறான், அல்லாஹ் சும்மா உண்ட சத்தியம் பண்ண மாட்டான். இறைவன் வீணான இந்த வார்த்தைகளையும் பேச மாட்டான். இறைவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அர்த்தம் உள்ளது, படிப்பினைகள் உள்ளது. அப்போ அந்த வரிசையில் இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில் வத்தீனி, தீன் அத்தி பழத்தின் மீது சத்தியமாக, வஸ்ஸைத்தூன் ஜெய்தூன் மீது, ஜெய்தூன் அந்த மரத்தின் மீதும் சத்தியமாக. அப்போ அல்லாஹ் தாலா அத்தியின் மீதும் ஜெய்தூனின் மீதும் அல்லாஹ் தாலா சத்தியம் பண்றான். வதூரி சீனின் பரக்கத்து பொருந்திய அழகான அந்த தூர் மலையின் மீதும் சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்படின்னு சொன்னா வஹாதல் பலதில் அமீன், அபயம் பொருந்திய இந்த நகரத்தின் மீதும், மக்காவல்லா சொல்ல வரான், நகரத்தின் மீதும் சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் தாலா தீன், ஜெய்தூன், தூர்சீனா, மக்கா இந்த நாலு அம்சங்களை கொண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். நான்கு படைப்புகளை இறைவன் படைத்த படைப்புகளில் அற்புதம் உள்ளவைகளை ஆக இறைவன் கருதுகிற விஷயத்தை வச்சு அல்லாஹ் சத்தியம் பண்றான். அதுல அத்திப்பழம், அத்திப்பழத்தை கொண்டு இறைவன் எவ்வளோ பழங்கள் இருந்தாலும் இறைவன் அத்திப்பழத்தை கொண்டு சத்தியம் செய்கிறான்டால் அதுல என்னது பெரிய அற்புதம் இருக்கும், அது வளர்ற இடம் ஒரு அற்புதமான இடமாக இருக்கும் என்றதை நாங்கள் பார்க்கணும். அப்போ இந்த அத்தியை பற்றி எங்கே அது கூடுதலாக அந்த மரம் இருக்குதுன்னு பார்த்தா அது வந்து ஷாம் பகுதியில் தான் கூடுதலாக அந்த மரம் வந்து உருவாகிறத நாங்கள் பார்க்குறோம். அத்தி பழம் கூடுதலாக ஷாம்னு சொன்னால் சிரியா பகுதி, பலஸ்தீன் அந்த பகுதிகளில் அத்தி பழம் வந்து கூடுதலாக அங்கிருந்து தான் மற்ற மற்ற பகுதிகளுக்கு போகிறதா வருவதாக நாங்கள் என்ன செய்கிறோம், அதை பார்க்குறோம் இன்றைக்கு. அதே மாதிரி ஜெய்தூன் எடுத்துக்கொண்டா ஜெய்தூனும் வந்து பலஸ்தீன், அதே மாதிரி மிஸ்ர் போன்ற பகுதிகளில், ஷாம் தேசங்களில் ஜெய்தூனும் ஈக்குது. ஜெய்தூன் காய் அந்த மரம் கூடுதலாக அங்கே தான் முளைக்குது. அப்போ இதனால் இந்த ரெண்டு மரங்களும் வரக்கூடிய அந்த இடத்தை அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்துறதுக்காக, அந்த இடத்தை சிறப்பிப்பதற்காக அல்லாஹ் தாலா இப்படி சத்தியம் செய்து இருக்க கூடும் என்று சொல்லி சில இஸ்லாமிய எனது தப்சீர் கலை அறிஞர்கள் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கண்டா, முதலாவது அந்த தீனும் ஜெய்தூனும் இது வந்து பலஸ்தீன் பூமியில விளையுது. ஏண்டா அந்த பூமியில நிறைய நபிமார்கள் அல்லாஹ் தாலா தெரிவு செஞ்சான். நபிக்கு தானே இது இறக்குறான், நபிக்கு முன்னுக்கு நிறைய நபிமார்கள் வந்தாங்களே, அவங்கெல்லாம் இந்த பலஸ்தீன் அந்த நாட்டில் பிறந்தவங்க, அந்த நாட்டில் நபியாக தெரிவு செய்யப்பட்டவங்க. அதே மாதிரி இறுதியாக நபியாக வந்த அந்த ஈசா நபி, முகமது நபிக்கு முன்னால் வந்த ஈசா நபி கூட அவரும் என்னது அந்த பலஸ்தீன் பகுதியில் தான் அவரும் என்ன செய்கிறாரு, நபியாக இருக்கிறாரு. அதே மாதிரி அதனால தான் அல்லாஹ் தாலா இந்த ஜெய்த்தும் இந்த தீனும் ஜெய்த்தையும் அத்தியையும் ஜெய்தூன் அந்த காயையும் அந்த ரெண்டையும் வச்சு அல்லாஹ் சத்தியம் பண்ணுறான். ஏன்னா அது வளரக்கூடிய பூமி வந்து நபிமார்கள் வாழ்ந்த பூமி, பைத்துல் மக்தீஸ் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பூமி. இந்த இன்றைக்கு உலகத்தில் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புக்குரிய பள்ளி வாயல்களில் மிக முக்கியமானது ஒன்று மக்கால் உள்ளது, அடுத்தது மதீனா, அடுத்தது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் மக்தீஸ். அப்போ அந்த பைத்துல் மக்தீஸ் இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் பூமியில் நிறைய நபிமார்கள் அந்த பூமியில் வாழ்ந்திக்கிறாங்க. எனவே அல்லாஹ் தாலா அந்த பூமியில் விளையக்கூடிய ரெண்டு பழங்களை மீது அல்லாஹ் தாலா சத்தியம் செய்கிறான்டா, அந்த பூமியை வச்சு அதோடைய கண்ணியத்தை தான் அல்லாஹ் தாலா இதை சொல்ல வாரான் என்று சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக அல்லாஹ் தாலா சொல்கிறான் என்ன, அதையும் சொல்லிட்டு தூர் சீனா, அந்த தூர் மலையில வச்சு தான் மூசா நபிக்கு என்ன கிடைக்குது, வஹி கிடைக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா வஹிய அவருக்கு இறை தூதராக அவரை தெரிவு செஞ்சது தூர் மலையில வச்சு. அந்த மலை சீனான்னு சொல்றது பரக்கத் பொருந்திய, பரக்கத் பொருந்தி அந்த மலையின் மீது தான் என்ன செய்கிறாரு அவருக்கு வஹி கொடுக்கப்பட்டது. எனவே அல்லாஹ் தாலா அதையும் என்ன செய்கிறான் இந்த இடத்துல அந்த மலையா, அந்த தூர் சீனா மலையை மீதும் சத்தியம் பண்றான். அடுத்ததாக அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கிய பூமியான மக்காவை அது அபயமளிக்கும் பூமி என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அது குர்ஆன்ல பல இடங்கள்ல வரும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவால கூட ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, யா அல்லாஹ் இந்த பூமி இந்த நகரத்தை அபயமளிக்கக்கூடியதாக நீ ஆக்குன்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அதே மாதிரி சொன்னாங்க, ஒமன் தஹலஹு கான ஆமினா, யார் அந்த பூமிக்குள்ள நுழையிறாங்களோ அவங்களும் அபயம் பெறுவார்கள், அவங்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா இந்த மக்காவை பற்றி குர்ஆன்ல வேறு இடங்களை சொல்றான். அப்ப எனவே அல்லாஹ் தாலா வஹாதல் பலதில் அமீன், அபயம் பொருந்திய அந்த நகரம் அந்த மக்கா அதன் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், சத்தியம் பண்றான். அப்ப இந்த நாலு அம்சங்களும் இருக்கக்கூடிய அந்த பூமியை பார்த்தா, அந்த நிலத்தை பார்த்தால் நபிமார்கள் வாழ்ந்த பிரதேசங்கள், நபிமார்கள் வாழ்ந்து பிறந்து வாழ்ந்து அதில் மார்க்கத்தை எடுத்து சொன்ன பகுதிகளில் உள்ள முக்கியமானது. அந்த அந்த பகுதியில் விசேஷமானத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், தெரிவு செஞ்சுக்கிறான். அத்தி பழம், ஜெய்தூன் பழம், அடுத்தது அந்த மலை பரக்கத் பொருந்திய அந்த தூர் சீனா மலை, அடுத்தது மக்கா. மக்கா எல்லாமே, மக்கா முழு மக்காவுமே என்னது கண்ணியமிக்கது என்றது தான் இந்த வசனத்தில் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா உணர்த்துறான். இந்த நான்கு அம்சங்கள் மீது சத்தியம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல போறான். அப்ப சொல்ல போற விஷயம் மிச்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டியது. சும்மா அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு போறதுக்கும் சத்தியம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படித்தானே நாங்கள் கொண்டு பேசுறோம். சத்தியம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை பேசுறோன்னா நாங்கள் என்னது மிச்சம் கேர்ஃபுல் ஆயிப்போம். ஏன்னா இம்பார்ட்டான ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். குர்ஆன்ல எல்லாமே முக்கியமானது தான். அதில் இறைவன் சத்தியம் பண்ணிட்டு ஒன்றை சொல்றான்டால் நாங்கள் மிச்சம் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு பகுதி. அல்லாஹ் தஆலா சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். நிச்சயமாக உறுதியாக நாங்கள் மனிதர்களை மிக அழகிய தோற்றத்திலே படைத்திருக்கிறோம். மனுஷனை வந்து நல்ல அழகான தோற்றத்தில் தான் நாங்கள் படைச்சிக்கிறோம். அப்போ மனித அந்த படை கோலம் வந்து அழகானது. வலக்கது கர்ரம்னா பனி ஆதம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேறு இடங்களை சொல்றான், நாங்கள் ஆதமுடைய இந்த சமூகத்தை என்ன செஞ்சுக்கிறோம், ஆதமுடைய அந்த பரம்பரையை நாங்கள் வந்து கண்ணியப்படுத்திக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேறு இடங்களை சொல்றான். அப்போ இந்த மனித சமூகம் ஏனைய படைப்புங்களோடு ஒப்பிடுற நேரம் அல்லாஹ் தஆலா கண்ணியமாக வச்சுக்கிறான். அழகிய தோற்றத்தில் மிக ஆச்சரியப்படக்கூடிய தோற்றத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா மனிதனை படைச்சிக்கிறான் என்றத நாங்கள் பார்க்குறோம். சரி, அப்போ அப்படி நாங்கள் பார்க்குற நேரம் இந்த அழகிய தோற்றத்தில் உள்ள மனிதன் சில போது அவனுடைய அந்த நடத்தைகளால் அவனுடைய நம்பிக்கைகளால் அவன் ஒரு மோசமான நிலைக்கும் போயிடுறான். இறைவன் படைத்த அந்த அழகிய தோற்றத்தை என்ன செஞ்சிடறான், அவன் அலங்கோலப்படுத்தி கொள்றான். இறைவன் மனிதன்ற உருவம் இப்படித்தான் இருக்கணும், இதுதான் முறை, இதுதான் ஒழுங்கு, ஒரு நபி அனுப்பி அந்த நபி அந்த மனிதன் இப்படித்தான் வாழணும்னு வழியெல்லாம் காட்டியிருந்தாலும் இறைவன் படைத்த அந்த அழகான படைக்கோலத்தை தனக்கு விருப்பமான மாதிரி மாற்றி கொள்றான். முகத்தை அழகில்லைன்னு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி கொள்றான். கலரை மாற்றணுன்ற அதுக்கு பல கோடி செலவழித்து அதற்கு செய்கிறான். இல்லாத பொல்லாத கிருமிகள் எல்லாம் பூசி என்னது தன்னை இருக்கிற அழகை விட இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி கொள்ளணுன்றதுக்காக வேண்டி உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விதத்திலெல்லாம் இன்றைக்கு தன்னை அழகுபடுத்தி கொள்கிறோம்ன்ற பேரால் போகிறத நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் என்னது ஒரு வகையில் இறைவன் மனிதனை அழகாத்தான் படைச்சிக்கிறான், நல்ல ஒரு வடிவத்தில் தான் படைச்சிக்கிறான், அதில் எந்த குறையுமே இல்லை. சில பேருக்கு இறைவன் இந்த உலகத்தில் குறைய கொடுத்திருந்தாலும் அதுக்குரிய அந்த குறையக்குரிய காரணத்தை இறைவன் மறுமையில சொல்லுவான்.
மறுமையில் அதற்குரிய அந்த எண்ணத்துக்காக வேண்டி நான் என்ன இப்படி படைச்சிக்கிறேன். சில பேருக்கு அல்லாஹ் கண் இல்லாமல் படைச்சிருப்பான், காது இல்லாமல் படைச்சிருப்பான், ஏதோ ஊனங்களோட குறைகளோடு அல்லாஹ் படைச்சிருப்பான்டா, அதுல அதுக்குரிய முடிவை இறைவன் மறுமையில அவங்களுக்கு கொடுப்பான். அதை விட இந்த உலகத்தை விட சிறந்தது அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது இல்லாமல் இந்த உலகத்துல எல்லாருக்குமே அல்லாஹ் தஆலா அழகிய தோட்டத்தில் தான் படைச்சிக்கிறான். அப்படி இருக்கிற நேரம் உடல்ல நோவினைகளை ஏற்படுத்தி உடலுடைய உறுப்புகளை நாங்கள் மாற்றுவதற்கு நினைத்தால் அது இறைவனுடைய செட்டப்பை மாத்துற மாதிரி, அது பெரிய பாவம். அப்ப இறைவன் இயற்கையாக படைச்சிக்கக்கூடிய அந்த படை கோலத்துல என்னது அதுல மாற்றங்கள் நாங்கள் செய்ய போகக்கூடாது. அப்ப இந்த காது குத்துற விஷயம், இந்த மூக்கு குத்துறது, வேற வேற இடங்கள்ல வந்து ஓட்டைகள் போட்டு ஆபரணங்கள் அணிகிறது, இவைகளெல்லாம் மார்க்கடிப்படையில் தடுக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வேற இடங்கள்ல கூட அந்த என்னது கால்நடைகளுடைய காதுகளை அடையாளத்துக்காக அறுக்கிறது, சூடு போடுறது, இது மாதிரியான விஷயங்கள், நோவினை கொடுக்கிறது, இவைகளை இறைவன் கண்டிக்கிறான். கண்டிச்சிட்டு சொல்றான், இறைவனுடைய படை கோலங்களை மாற்றக்கூடாது. லா தப்தீல லி ஹல்கில்லா, அல்லாஹ் தஆலா மனுஷனுக்கு படைச்சிருக்கக்கூடிய அந்த படை கோலத்தை நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றான். இப்ப காது குத்துறது வந்து ஒரு காலாகாலமா பெண்களுடைய ஒரு ஆபரணம் போடுற ஒரு முறையாக வந்துருச்சு. மக்கள் அதை அப்படி செஞ்சுட்டு வராங்க. அது கூட தவிர்ந்து கொள்றது நல்லமுடு சொல்ற அறிஞர்களும் இருக்கிறாங்க. ஏண்டா அதுவும் ஒரு நாங்களா அந்த பிறந்தோடனே அந்த பிள்ளைக்கு காதுல ஓட்டையை குத்தி அதை ஒரு என்னது ஒரு விழா மாதிரி நடத்தி அந்த பிள்ளைக்கு என்னது அல்லாஹ் இறைவனுக்கு தெரியாதா, அது என்னத்துக்கு போடுறோன்னா அழகுக்கு போடுறோம். இறைவன் ஏற்கனவே அழகாகத்தான் படைச்சிக்கிறான். அப்போ ஏன் நீங்கள் ஓட்டை போட்டு அழகுபடுத்துறீங்க? அப்போ அதுக்குள்ள அந்த படை கோலத்தை மாத்துற மாதிரியான ஒரு எண்ணப்பாடு அதில் வருதுன்றதுனால சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, அது கூட கூடாதுன்னாங்க. இன்னும் சில அறிஞர்கள் இல்லை, காது அது குத்துற வளமை சமூகங்கள்ல இருக்குது, எல்லா சமூகங்கள்லையும் இருந்திருக்குது, எனவே அது பிரச்சனை இல்லை, மற்ற மற்ற இடங்கள்ல என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி ஓட்டைகள் போடக்கூடாது. அதே மாதிரி பச்சை குத்துறது, இவைகளெல்லாம் என்னது இறைவன் படைத்த அந்த படைப்புல மாற்றம் செய்யறது, ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துறது, இது கூடாது. எனவே நாங்கள் மிச்சம் கவனமாய்க்கணும். அல்லாஹ் சொல்றான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நான் அழகான ஒழுங்குல அழகான கட்டமைப்புல நான் படைச்சிக்கிறேன், அதுல எந்த குறையும் நான் வைக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன், அவனை அதற்கு பின்னால், சும்ம பின்னால், ரததுனாஹு நாங்கள் அவர்களை மாற்றுவோம். அவருடைய அந்த கால ஓட்டத்தை, அவருடைய வாழ்க்கையை, உடல் கட்டமைப்புடைய அந்த அவைகளை நாங்கள் அப்படியே மாற்றுவோம். எப்படி மாற்றுவோம்? அஸ்ஃபல சாஃபிலீன், தாழ்ந்தோர்களிலும் மிக தாழ்ந்தோர்களுடைய நிலைக்கு கொண்டு போயிடுவோம்.
அப்படின்டா மனுஷன் எவ்வளோ அழகாக, குழந்தை பிள்ளை எவ்வளோ அழகாக இருப்பான், பார்க்குறதுக்கு எல்லாரும் கொஞ்சுவாங்க, தூக்குவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பெருசாக அந்த அழகுகள் குறையும். அப்படியே வயசாகினத்துக்கு பின்னால் அவன் என்ன செஞ்சிருவான், எவ்வளோ அழகாக இருந்தாலும் அவனுடைய அழகுகள் குறைஞ்சி தோள்கள் சுருங்கி அவன் அந்த வயோதிபத்துக்கு போயிடுவான். இந்த நோக்கத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நாங்கள் அவ்வளோ அழகாக படைச்சிட்டாலும் என்னது அப்படியே அவனோட கடைசி காலத்தில் அவனுடைய அந்த படைக்கோலத்தில் அப்படியே மாற்றங்களை நாங்கள் கொண்டாடுவோம் என்ற அர்த்தத்தையும் எடுக்கலாம். அதே மாதிரி அல்லாஹ்வை நம்பாட்டி அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றாட்டி மறுமையில் அவனை தாழ்ந்தோர்களிலும் தாழ்ந்தோராக ஆக்கிடுவோம். உலகத்தில் அவனை நாங்கள் கண்ணியமாக தான் படைச்சிக்கிறோம், ஆனால் அல்லாஹ்வை வணங்காமல் சிலைகளை வணங்கி அல்லாஹ்வுடைய சட்டத்தை பின்பற்றாமல் அவன் இஷ்டப்படி வாழ்ந்தால் மறுமையில் அவன் தாழ்ந்தோர்களிலும் மிக தாழ்ந்தோராக நரகத்துக்குரியவனாக நாங்கள் அவனை ஆக்கிடுவோம் என்ற அர்த்தத்தையும் இந்த வசனத்தில் எடுக்கலாம். அதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அப்படி நாங்கள் ஆக்க மாட்டோம். யாரை தெரியுமா? இல்லல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டு வாமிலு சாலிஹாத்தி, சாலிஹான நல்லமல்களும் செய்கிறார்களோ அவங்கள வந்து தாழ்ந்தோர்களிலும் தாழ்ந்தோர்களாக நாங்கள் ஆக்க மாட்டோம். அப்படின்னு என்ன விளங்குது? மறுமையில் அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், மூமின்களை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான், அவர்களை கண்ணியமாக தான் அல்லாஹ் வைப்பான் என்றதை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், எந்த குறையும் இல்லாத துண்டிக்கப்படாத கூலி அவர்களுக்கு உண்டு. அல்லாஹ்வை ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்கிறவங்களுக்கு அமல் அவங்களோட நன்மைகளை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பிளாக் பண்ண மாட்டான், துண்டிக்க மாட்டான். அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், அந்த நன்மை கிடைச்சிக்கொண்டே இருக்கும். கைரு மம்னூன், அதில் எந்த குறையுமே இருக்காது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். எனவே அதை சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அப்படியே சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா கேட்குறான், இதுக்கு பின்னால் இவ்வளோ இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர் யார் இருப்பா? மறுமை நாள் இப்படி என்னது அல்லாஹ் தாலா இவ்வளோ அத்தாட்சிகளை படைச்சிக்கிறான், நபிமார்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பிக்கிறான், இந்த மனிதன் அழகிய தோட்டத்தில் படைச்சிக்கிறான், அவன் வந்து ஈமான் கொண்டு சாலியான அமல் செய்யாட்டி அவன் கீழ்த்தரத்தில் போயிடுவான்றதெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். ஃபமா யுகத்திபுக, உம்மை நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஃபமா யுகத்திபுக, உம்மை யார் பொய்ப்பிக்கிறாங்க? பஅது பித்தீன், இந்த தெளிவுக்கு பின்னால், இந்த மார்க்க விளக்கங்களுக்கு பின்னால் என்னது உங்களை வந்து என்னது உங்களை பொய்ப்பிக்கிறது யாரு அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்குறான். கேட்டுட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், அலைசல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன், அல்லாஹ் தாலா தீர்ப்பு வழங்குவோரிலெல்லாம் தீர்ப்பு கொடுப்போரிலெல்லாம் மிக நீதமாக தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இல்லையா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்டு இந்த சூறாவை முடிக்கிறான். அப்ப இறைவனுடைய தீர்ப்பு மறுமை நாளை பற்றி அல்லாஹ் தாலா சொல்றான்.
அது சொல்லி போட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மறுமையில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு விஷயத்தில் அல்லாஹ் மிக நீதமானவனாக இருப்பான், அவனை விட நீதம் செலுத்துறதுக்கு வேறு யாரும் இருக்க மாட்டாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்பை விஷயத்தை நாங்கள் மறுமையில் தான் நாங்கள் பார்ப்போம். இந்த உலகத்தில் சில போது எங்களுக்கு எப்படி விளங்கும்டா, இந்த உலகத்தில் நீதம் இல்லையே, நீதி நடக்கலையே, அநியாயக்காரன் தண்டிக்கப்படுறானே, நிரபராதி தண்டிக்கப்படுறானே, அநியாயக்காரன் சுகமாக தண்டனை அனுபவிக்காம வாழ்றானே அப்படின்னு நாங்கள் நினைப்போம். இந்த உலகத்தில் சில தண்டிக்கப்படாமல் எங்களுக்கு இருந்தாலும் மறுமையில் அல்லாஹ் தாலா எல்லாருடைய விஷயத்திலையும் நீதமாக நடப்பான் என்பதை நாங்கள் அல்லாஹ் என்ன பார்க்கணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்களில் சொல்கிறான், அல்லாஹ் வந்து அநியாயக்காரனாக இருக்க மாட்டான், அல்லாஹ் தாலா மிக நீதம் செலுத்தக்கூடியவனாக இருப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த அல்லாஹ்வுடைய நீதியை நாங்கள் மறுமையில் பார்ப்போம். உலகத்திலேயும் அல்லாஹ் தாலா சில நீதங்களை காட்டுவான் எங்களுக்கு, உலகத்திலேயும் அல்லாஹ் தாலா காட்டுவான். மறுமையில மிகவும் கடுமையாக அல்லாஹ் தாலா அவனுடைய நீதி விஷயத்துல யாருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விதமான வாய்ப்புகளும் கொடுக்காம அல்லாஹ் நீதம் செலுத்துவான் என்ற செய்தியை குர்ஆன் இந்த சூறால சொல்லி அல்லாஹ் முடிக்கிறான். அப்ப நாங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த 8 வசனத்திலையும் நாங்க எங்களுக்கு படிப்பினைக்குது. இந்த 8 வசனமும் மிக முக்கியமான அம்சங்களை பற்றி தான் எங்களுக்கு சொல்லுது. இந்த 8 வசனத்தை பற்றிய ஒரு தெளிவும் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், அதன்படி அல்லாவை அஞ்சி அல்லாவுடைய அன்பை பெற்றுக்கொள்ளணும்ன்ற ஒரே நோக்கத்தில் நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கு பயந்து நாங்கள் செயல்படுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால், இந்த நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் நினைச்ச மாதிரி வாழ்வோமாக இருந்தால் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையானது. உலகத்திலேயும் இறைவனுடைய தண்டனைக்கு நாங்கள் ஆளாகலாம், மறுமையிலையும் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு நாங்கள் ஆளாகலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே இறைவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி, அல்லாஹ் எங்களுக்கு கேட்காமலே தந்திருக்கக்கூடிய அல்லாஹ் படைத்த எங்களோட உடல் உறுப்புக்களை நினைத்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி, நாங்கள் தாழ்ந்தோர்களிலும் தாழ்ந்தோர்களான அந்த நிலைக்கு அந்த பாவங்களை செஞ்சு நாங்கள் அந்த பாவிகளுடைய லிஸ்டில் போயிட்டு சேராமல் ஈமானை கொண்டு, சாலிஹான அமலை கொண்டு, இபாதத்துகளை கொண்டு நல்லடியார்கள், மூமின்கள், நபிமார்கள், நல்ல மனிதர்களுடைய அந்த கூட்டத்தில் நாங்கள் சேர்றதுக்கு முயற்சி செய்யணும். அப்போ எங்களோட செயல்பாடுகளையும் எங்களோட நம்பிக்கையும் வைத்து தான் இறைவன் மறுமையில் தீர்ப்பு வழங்க போகிறான். சில நேரம் செயல்பாடுகள் நல்லாய்க்கும், நம்பிக்கையில் தவறு இருக்கும், பிழையான நம்பிக்கையில் நாங்கள் இருப்போம், அந்த செயலில் எந்த பிரயோசனமும் இல்லை.
சிலப்போது நம்பிக்கையில தெளிவாகிப்போம், ஆனால் செயல்கள் மோசமாயிக்கும். அந்த நம்பிக்கையும் சிலப்போது கை கொடுக்காம போய்த்தரும். அப்ப நம்பிக்கையும் செயலும் ஒரு சேர அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தருவான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த சூறாவுடைய ஒரு பொதுவான விளக்கமாக நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கூறக்கூடிய விடயங்களை அதன் அடிப்படையிலே நாங்கள் பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.